Audio Jungle.
Tamil Nadu காவலர் தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் TNUSRB SI மற்றும் PC 2021 தேர்வுகளுக்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமில நடைபெற்று வருகிறது. ஸோ ஆன்லைன் கிளாஸஸோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுல கொடுக்குற வீடியோ கிளாஸஸ் வந்து நீங்க தேர்வு முடியும் வரை நீங்க பயன்படுத்திக்கலாம், எக்ஸாம் முடிகிற வரையும். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இலவசமா கொரியர் மூலம் அனுப்பிடுவாங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்ல இருந்தே படிச்சுக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸ்ல இப்போதைக்கு LOCKDOWN சார், அதனால அங்க வந்து டேரக்டா என்னால படிக்க முடியலன்ட்டு ஆன்லைன் கிளாஸ்ல சேர்ந்துட்டவங்க டேரக்டா வந்து படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த LOCKDOWN சமயம் முடிச்சுட்டு டிரான்ஸ்போர்டேஷன் ஃப்ரீ ஆன உடனே நீங்க டேரக்டா பேலன்ஸ் ஃபீஸ் மட்டும் எங்க அகாடமில கட்டிட்டு நீங்க அட்மிஷன் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ மேலும் எதனா விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா 7200400395 அல்லது 7200400398. அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Thank you.
இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான வரிசைகள்ல 9th 10th இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் வந்து முக்கோணவியல், ட்ரிக்னாமெட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக். இது வடிவியல் சார்ந்த விஷயங்கள் கொண்டு வர ஒரு டாபிக் தான் இந்த முக்கோணவியல்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு எக்ஸாமா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு மார்க் இதுல வந்து எதிர்பார்க்கலாம். முக்கோணவியல், அதாவது முக்கோணம் வியல் அப்படின்றதுலயே அந்த தலைப்பு இருக்குது. முக்கோணம் அப்படின்னா நமக்கு தெரியும், முக்கோணங்கள், முக்கோணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம சின்ன கிளாஸ்ல பார்த்துட்டு வந்திருப்போம். இப்போ மென்ட்ரி, ட்ரிக்னாமெட்ரி, மென்ட்ரினா நமக்கு தெரியும் அளவு, மெஷர், அளக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம முழுக்க முழுக்க என்னன்னா இது வரைக்கும் பார்க்காத விஷயங்கள் பார்க்க போறோம். வடிவியல் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம்ன்றது எப்படி இருக்கும், அந்த முக்கோணத்தின் பரப்பளவு எப்படி இருக்கும், அந்த முக்கோணத்துக்கு பண்புகள்லாம் என்ன இருக்கும் அப்படின்றது நம்ம பார்த்துருக்கிறோம். இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த முக்கோணம் சார்ந்த சில கோணங்கள் இருக்கு, அந்த கோணங்களை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதாவது முக்கோணங்களை சார்ந்த சில கோணங்கள் இருக்குது. ஒரு 3 பேர் இருக்கிறாங்க, அந்த 3 பேருக்கு இன்னும் ஒரு 3 சொந்தக்காரர் இருக்கிறாங்க அப்படின்ற சாதாரண விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். அப்போ என்னன்னா நம்ம கொண்டு போக போறது என்ன விஷயம் அப்படின்னா முக்கோணவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக். இந்த டாபிக் 9ஆம் வகுப்புல ஆரம்பிச்சு நம்ம +2 வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆகும். இதுல இருக்கக்கூடிய பேஸ் நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு சாதாரணமா ஒரு கேள்வி கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கேள்விக்கான விடைகள் வந்து கோணங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது டீட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அறிமுகப்படுத்த போறோம். இந்த மாதிரி ஒரு கோணம் அப்படின்னு சொல்லும்போது இது டீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டீட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கோணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நிர்ணயிக்க போறோம். இப்ப பேர்ல முக்கோணம் இருக்குது, அப்போ இது ஏதோ முக்கோணம் சார்ந்த விஷயம் தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த டாபிக் போறதுக்கு முன்னாடி ஒரு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம். இது ஒரு செங்கோண முக்கோணம்.
ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஒரு செங்கோண முக்கோணம். அந்த செங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா நமக்கே நல்லா தெரியும். இந்த 90 டிகிரி, ஒரு இடத்துல 90 டிகிரி வந்தா அதுதான் ஒரு எல் வடிவம், 90 டிகிரி வந்தா அது செங்கோண முக்கோணம். நமக்கு பித்தாகரஸ் தேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேற்றம் நமக்கு தெரியும். ஒரு செங்கோண முக்கோணத்தினுடைய கர்ணத்தினுடைய வர்க்கமானது அடுத்த இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அதாவது என்னன்னா, கர்ணம் அப்படின்றது என்னன்னா அந்த செங்கோண முக்கோணத்துல இருக்கக்கூடிய பெரிய சைடு, அந்த பெரிய சைடோட ஸ்கொயர் யார் ரெண்டு பேருக்கு ஈக்குவலா இருக்கும்னா அந்த ரெண்டு சின்ன சைடுடைய ஸ்கொயரோட கூடுதலுக்கு ஈக்குவலா இருக்கும். அதாவது sum of the square of hypotenuse is equal to sum of the squares of opposite side and sum of the sides of adjacent side அப்படின்னு சொல்லக்கூடியதான் பித்தாகரஸ் தியரம். இந்த பித்தாகரஸ் தியரத்தினுடைய அடிப்படையில நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா புதுசா ஒரு மூணு விஷயங்கள் இங்க கொண்டு வர போறோம். யார் அவரு அப்படின்னா, இப்போ நம்ம இங்க 90 டிகிரி குறிச்சிருக்கோம். இந்த 90 டிகிரி குறிச்சிருக்கிறதால இதுக்கு பேரு ஹைபாட்டனஸ் சொல்லுவோம். தமிழ்ல கர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லுவோம். இங்க நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கோணத்தை குறிக்க போறோம். டீட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோணத்தை குறிக்க போறோம். ஒரு டீட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய கோணத்தை குறிச்சா இந்த கோணத்துக்கு குறிச்ச எதிர்க்க இருக்கிற பக்கத்துக்கு பேரு எதிர்பக்கம் அப்படின்னு பேரு, ஆப்போசிட் சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோணத்தை குறிச்ச அந்த சின்ன கோடு, இந்த கோணம் இங்க குறிச்சிருக்குது, பெரிய கோடை கர்ணம்னு சொல்லிட்டோம். சின்ன கோடுக்கு என்ன பேர் அப்படின்னா அடுத்துள்ள பக்கம்னு சொல்ல போறோம். இதை அட்ஜசன்ட் சைடுன்னு சொல்ல போறோம். முதல்ல இந்த முக்கோணத்துல இருக்கக்கூடிய இந்த முக்கியமான விஷயம் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு மூணு பேரை நம்ம இங்க பதிவு பண்ண போறோம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு செங்கோண முக்கோணத்துல, செங்கோண முக்கோணம்னா ஏதாவது ஒரு கோணம் 90 டிகிரி வரணும், ரைட்? அப்ப 90 டிகிரி வந்துருச்சு. என்கிட்ட இருக்கிற ஒரு கோணம் வந்து 90 டிகிரி வந்துருச்சு. அந்த 90 டிகிரி இருக்கிற ஒரு செங்கோண முக்கோணத்துல இப்ப புதுசா ஒரு மூணு பேரை நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம் எங்க முக்கோணவியல்ல. அப்ப என்ன அப்படின்னா இந்த 90 டிகிரிக்கு ஆப்போசிட்ல இங்கேயும் குறிச்சுக்கலாம், இங்கேயும் குறிச்சுக்கலாம். இங்கதான் குறிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, இங்க கூட டீட்டாவை குறிக்கலாம். அப்ப அங்க டீட்டாவை குறிச்சோம்னா இங்க பாருங்க, இப்ப இதுவும் செங்கோண முக்கோணம் தான். எப்பயுமே இந்த கர்ணம் மாறாது, ஹைபாட்டனஸ் எப்பயுமே மாறாது, இது ஹைபாட்டனஸ் தான். இப்ப நான் இங்க டீட்டாவை குறிச்சா என்ன நடக்கும்னா இது எதிர்பக்கமா மாறும். நான் எங்க கோணத்தை குறிக்கிறனோ அதுக்கு எதிர உள்ள கோடு, அதாவது அந்த கோட்டை தொடாத ரெண்டு கோடு இல்லாத ஒரு கோடு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் எதிர்பக்கம், அது ஆப்போசிட் சைடு. இந்த கோட்டோட இந்த கோணம் குறிச்ச சின்ன பக்கத்துக்கு பேரு தான் அடுத்துள்ள பக்கம், அட்ஜசன்ட் சைடுன்னு பேரு. முதல்ல இந்த பேசிக்கா இருக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்ப கோணம் நம்ம கிட்ட ஒரு படமா கொடுத்துட்டு கேள்வி கேட்கும் பொழுது கோணம் எங்கு குறிக்கப்பட்டிருக்குதுன்னு பார்க்கணும். அப்ப அந்த கோணம் குறிச்சிருக்கிறாங்கன்னா அந்த கோணத்துக்கு எதிரில் இருக்கிறது தான் எதிர்பக்கம், அதுதான் அதை மீன் பண்ணுது. அந்த கோட்டோட பெரிய கோட்டுக்கு, அந்த முக்கோணத்தோட பெரிய கோட்டுக்கு பேரு தான் கர்ணம்.
சரிங்களா? இப்ப என்னன்னா இந்த அடிப்படையை வச்சுக்கிட்டு நம்ம புதுசா இந்த முக்கோணவியல்ல ஒரு 3 கோணங்களினுடைய தன்மைகள், அதுலயும் 3 பேர் தான். அந்த 3 பேரை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம். ஒருத்தர் யார் அப்படின்னா சைன் தீட்டான்னு சொல்லக்கூடியவர், இன்னொருத்தர் யார் அப்படின்னா காஸ் தீட்டான்னு சொல்லக்கூடியவர், இன்னொருத்தர் யாருன்னா டான் தீட்டான்னு சொல்லக்கூடியவர். இவங்க 3 பேர் தான் பேசிக் ஆங்கிள்ஸ் ஆஃப் ட்ரிக்னாமெட்ரி. ஒரு முக்கோணவியலின் அடிப்படை கோணங்களை உருவாக்கக்கூடிய முக்கியமான பில்லர்கள் யார் அப்படின்னா இந்த சைன் காஸ் டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஹையர் ஸ்டடீஸ் எல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு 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 படிப்பு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெரிய லெவலுக்கு போகும்போது ஒரு 3 டாபிக் தரவா இருந்தா அவங்க எந்த படிப்பு இருந்தாலும் அவங்க மீண்டு வந்துடலாம். ஒரு பிஇ படிக்கிறாங்க, ஒரு பிடெக் படிக்கிறாங்க, இல்ல ஒரு டிகிரி படிக்கிறாங்க அப்படின்னா MATHS ல இருக்கக்கூடிய ஒரு 3 டாபிக்கோட நாலேஜ் அவங்களுக்கு தேவை. அதுல முக்கியமான டாபிக் என்னன்னா ட்ரிக்னாமெட்ரி, முக்கோணவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், அப்புறம் வகை தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 2 டாபிக் இருக்கு. அந்த மாதிரி இந்த முக்கோணவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். இதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கோணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மேலோட்டமா தான் இருக்கும். ஆனா அதை சார்ந்த உள்ள MATHS ல நிறைய விஷயங்கள் இருக்கு. நமக்கு அடிப்படை, நமக்கு தேவை இப்போதைக்கு அடிப்படை தான். ஒரு 9th 10th இருக்கக்கூடிய அடிப்படை என்ன இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப அடிப்படை அப்படின்னு பார்க்கும்போது முத முதல்ல இந்த மாதிரி ஒரு செங்கோண முக்கோணத்துல 90 டிகிரி இருக்கக்கூடிய ஒரு முக்கோணம், அதுல ஒரு கோணத்தை குறிக்கிறோம். கோணம் எங்க வேணாலும் குறிச்சுக்கலாம். அந்த செங்கோண முக்கோணத்துல இருக்கக்கூடிய பெரிய கோட்டுக்கு பேர் கர்ணம். அந்த கோணத்தை குறிக்கிற எதிர்பக்கத்துல ஒரு கோட்டுக்கு பேர் எதிர்பக்கம், அங்கே இருக்கிற பேருக்கு அடுத்துள்ள பக்கம் பேரு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்ப புதுசா ஒரு 3 பேரை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம். இவங்க 8th தான் இருக்க மாட்டாங்க, 9th தான் அறிமுகம் ஆவாங்க. Sine theta, cos theta, tan theta அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 3 பேரை நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம் MATHS ல. சரி, இந்த சைன் தீட்டா யார் அப்படின்னா இந்த செங்கோண முக்கோணத்துல ஒரு ஃபார்முலாவை உருவாக்குறவங்க யாருன்னா எதிர்பக்கம் பை கர்ணம். இந்த எதிர்பக்கத்தை கர்ணத்தால வகுக்கிற நம்பருக்கு பேர் தான் சைன் தீட்டா. காஸ் தீட்டா அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா அடுத்துள்ள பக்கம் by Karnam, adjacent side by opposite, adjacent side by hypotenuse. இன்னொரு ஆள் இருக்காரு டான் தீட்டா அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் யார் அப்படின்னா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இந்த 3 ஃபார்முலா தான் முத முதல்ல ட்ரிக்னாமெட்ரியோட பேசிக். அப்ப என்ன அர்த்தம்னா ஒரு சைன் தீட்டா அப்படின்னு சொல்லக்கூடியது எதை குறிக்குதுன்னா ஆப்போசிட் சைட் பை அட்ஜசன்ட் குறிக்குது. பாருங்க, நான் இங்கிலீஷ் எழுதுறேன். ஒரு சைன் தீட்டான்றது என்னன்னா ஆப்போசிட் சைடை வந்து ஹைபோட்டனஸ் டிவைட் பண்ணா அதுக்கு பேரு சைன் தீட்டா. அதே வந்து ஒரு காஸ் தீட்டா அப்படின்னு சொல்லக்கூடியது யாருன்னா ஒரு அட்ஜசன்ட் சைடை ஹைபோட்டனஸால டிவைட் பண்றது தான் காஸ் தீட்டா. ஒரு டான் தீட்டா அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா ஒரு ஆப்போசிட்டை ஒரு அட்ஜசன்டா, ஒரு ஆப்போசிட்டை ஒரு அட்ஜசன்டால டிவைட் பண்ணக்கூடியதுதான் டான் தீட்டா. அப்போ ஒரு செங்கோண முக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பேசிக்கா நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆங்கிள்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தா அந்த ஆங்கிள்ஸோட உருவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அடிப்படையில தான் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு அளவுகள் கொடுக்கும்போது அந்த அளவுகளை வச்சு நம்ம என்ன பண்ணிருப்பாங்கன்னா சைன் கொடுத்திருப்பாங்க.
மீதி எல்லாரும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் ஈஸியா சொல்றேன் உங்களுக்கு. முதல்ல இந்த பேசிக்கான அடிப்படையை தெரிஞ்சுங்க. சைன் அப்படின்றது ஆப்போசிட் பை அட்ஜசன்ட், காஸ் அப்படின்றது அட்ஜசன்ட் பை ஆப்போசிட், tan அப்படின்றது ஆப்போசிட் பை அட்ஜசன்ட். சரிங்களா? அப்போ சைன் தீட்டான்றது எதிர்பக்கம் பை கர்ணம், காஸ் தீட்டான்றது அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், tan தீட்டான்றது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இந்த மூணு விஷயங்கள் முதல்ல பதிவாகணும். சரிங்க, இப்ப நான் மூணு பேரை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மூணு பேருக்கும் மூணு சொந்தக்காரர் இருக்கிறாங்க. அந்த மூணு சொந்தக்கார உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். என்ன மூணு சொந்தக்காரர் அப்படின்னா, இந்த சைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளினுடைய தலைக்கீழி, அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பேசிக் ஆங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாருன்னா இந்த sine theta, cos theta, tan theta. இவங்க தான் இவங்களுடைய பேசிக்கான ஆங்கிள்ஸ். இந்த ட்ரிகனாமெட்ரி மூணு பேர் முக்கோணவியல், அந்த மூணு பேர் இவங்க தான் சைன் காஸ் tan சொல்லக்கூடியவங்க. இந்த மூணு பேருக்கும் மூணு சொந்தக்காரர் இருக்கிறாங்க. அப்போ இந்த சைனோட சொந்தக்காரர் யார் அப்படின்னா கொசிகன் தீட்டா. இந்த காசோட சொந்தக்காரர் யாருன்னா சீக்கன் தீட்டா. இந்த டேனோட சொந்தக்காரர் யாருன்னா காட் தீட்டா. அப்போ சைனோட சொந்தக்காரர் கொசிகன், காசோட சொந்தக்காரர் சீக்கன், டேனோட சொந்தக்காரர் காட். எப்படி சொந்தக்காரர் அப்படின்னா இந்த சைனோட தலைக்கீழி 1 பை கொசிகன் தீட்டா. இந்த சைனோட தலைகீழி 1 பை கொசிகன் தீட்டா. அதே மாதிரி இந்த காசோட தலைகீழி யார் அப்படின்னா 1 பை சீக்கன் தீட்டா. அதுக்கப்புறம் இந்த டேனோட தலைகீழி யார் அப்படின்னா 1 பை காட் தீட்டா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதாவது நமக்கு அடிப்படை கோணங்கள் அப்படின்னு சொல்லும்போது மூணு பேர் தான், சைன் காஸ் டான். அந்த அடிப்படை கோணங்களோட ரிவர்சபிள், அதாவது அவங்களுடைய தலைகீழி யார் அப்படின்னா நேர்மாறு கூட சொல்லலாம். தலைகீழி யார் அப்படின்னா 1 by cosecant, 1 by secant, 1 by cot அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இப்ப இவங்க மூணு பேரையும் நம்ம எழுதிட்டோம். இது இல்லாமல் ட்ரிகனாமெட்ரியில இவங்க மூணு பேர் சம்பந்தப்பட்ட சில ஃபார்முலாஸ் எல்லாம் இருக்கு. என்னன்னா இந்த tan அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யார் அப்படின்னா இந்த tan தீட்டாவை எப்படி எழுதலாம்னா sin theta by cos தீட்டான்னு எழுதலாம். அதாவது அவங்க மூணு பேருக்குள்ள ரிலேஷன், அவங்க மூணு பேருக்குள்ள ரிலேஷன் tan அப்படின்றது sin காசால வகுத்தா அதுக்கு பேரு tan அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு cot theta அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யார் அப்படின்னா cos theta by sin தீட்டான்னு அர்த்தம். இது ஒரு பேசிக் ட்ரிகனாமெட்ரிக்கல் விஷயம். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த sin cos tanன்றது யாரு? அப்ப இந்த sin cos tan, sinனா எதிர்பக்கம் பை கர்ணம், cos அப்படின்னா அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், tan அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்னங்க எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அந்த மூணு பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சொந்தக்காரர் இருக்கிறாங்க. சைனோட சொந்தக்காரர் கொசிகன், காசோட சொந்தக்காரர் சீக்கன், டேனோட சொந்தக்காரர் காட்.
ரைட்டுங்களா? அப்போ நம்ம கிட்ட ஒரு சைன் கொடுத்தா ஒரு கொசிக்கன் கண்டுபிடிக்க முடியும், ஒரு காசு கொடுத்தா சீக்கன் கண்டுபிடிக்க முடியும், சீக்கன் கொடுத்தா காசை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற பேசிக்கான விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது சைனோட தலைக்கீழ் யார் அப்படின்னா 1 பை கொசிக்கன், காசோட தலைக்கீழ் யார் அப்படின்னா 1 பை சீக்கன், அதுக்கப்புறம் டேனோட தலைக்கீழ் யார் அப்படின்னா 1 பை காட். தென் அதுக்கப்புறம் என்னன்னா tan theta அப்படின்றதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. tan theta அப்படின்னு சொல்லக்கூடிய என்னன்னா sin theta by cos theta. அதுக்கப்புறம் ஒரு cot theta அப்படின்றது என்னன்னா cos theta by sin theta. இதெல்லாம் பேசிக்கா இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுடைய ஃபார்முலா. சரிங்க. இப்ப நம்ம கிட்ட எப்படி இருக்குன்னா ஒரு முக்கோணம் இருக்கும், ஒரு முக்கோணம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த முக்கோணத்துல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஏதாவது ஒண்ணு கொடுத்திருப்பாங்க, அதை வச்சு இன்னொன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ஐடியா வரும். அதை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பாருங்க, என்ன கேள்வினா sin தீட்டாவை நம்ம என்ன எழுத போறோம்னா 3/5 எழுத போறோம். எனில் உங்களை என்ன கேக்குறாங்கன்னா cos theta என்ன வரும், tan theta என்ன வரும், secant theta என்ன வரும், cosecant theta என்ன வரும், cot theta என்ன வரும்ன்றது கேள்வியா கேட்பாங்க. அதாவது sin வந்து 3/5 அப்படின்னா cos என்ன வரும், tan என்ன வரும், secant என்ன வரும், cosecant என்ன வரும், cot என்ன வரும்ன்றது கேள்வி. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சைனோட மதிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சைனோட மதிப்பு கொடுத்துனா முதல்ல ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கணும். இதுதான் பேசிக். ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கணும். இது 90 டிகிரி நமக்கு தெரியும். இந்த கோணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எங்க வேணா குறிச்சுக்கலாம். வேணா நம்ம இதுக்கு ஒரு பேர் வச்சுக்கலாம். ஒரே ஒரு கணக்கு இதை கவனிச்சிட்டீங்கன்னா போதும், இது சார்ந்த எந்த கணக்கு வந்தாலும் நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஒரே ஒரு கணக்கு வந்தா போதும், அதை சார்ந்த எந்த விஷயம் வந்தாலும் நம்ம அட்டன் பண்ணிடலாம். இப்போ ஏ பி சி அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு பேரை குறிச்சுக்கிட்டோம். இந்த டீட்டா அப்படின்னு சொல்லக்கூடியது எங்க வேணா குறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டேன். இது டீட்டா. அப்போ இதனால இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம், இது கர்ணம். நமக்கு சைன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு தெரியும். அப்ப சைன் தீட்டா அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா 3/5. சைன் யாரு? சைனுக்கு என்ன ஃபார்முலா நம்ம சொல்லியிருக்கோம்? எதிர்பக்கம் பை கர்ணம்னு சொல்லியிருக்கோம். அப்போ எதிர்பக்கம் 3ன்னு கொடுத்துருக்காங்க, கர்ணம் 5ன்னு கொடுத்துருக்காங்க. என்ன வேணும் நமக்கு தேவை? அடுத்துள்ள பக்கம் தெரிஞ்சாதான் மத்தவங்க எல்லாரையும் கண்டுபிடிக்க முடியும். அப்ப அடுத்துள்ள பக்கம் தெரியணும். ரூல் பித்தாகரஸ் தேற்றத்தை அப்ளை பண்ணணும். இது தெரியாது, அதனால இது எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். அப்போ ரூல் பிரகாரம் என்னன்னா இது பெரிய பக்கம், பெரிய பக்கத்தினுடைய வர்க்கம். பெரிய பக்கத்தின் வர்க்கம் என்ன? 5. மீதி ரெண்டு பக்கத்தினுடைய வர்க்கங்களின் கூடுதல். அப்போ இது ஒரு 3 ஸ்கொயர், ஒரு எக்ஸ் ஸ்கொயர்.
இது 25, இது எவ்வளோச்சு? 9 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 9 இடம் மாத்துங்க. அப்போ 25 மைனஸ் 9 ஈக்குவல் டு எக்ஸ் square. 25ல 9 போச்சுன்னா 16 ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4. என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா அடுத்துள்ள பக்கம் 4ன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்துள்ள பக்கம் 4ன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்துள்ள பக்கம் 4ன்னு கண்டுபிடிச்சா மிச்சம் இருக்கிற ஆளை கண்டுபிடிக்கணும். அதான் பேசிக். இப்ப காஸ் தீட்டா அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன ஃபார்முலானா அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அடுத்துள்ள பக்கம் என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? 4. கர்ணம் எவ்வளோ? 5. Tan theta அப்படின்னா என்ன? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்ன மதிப்பு? 3. அப்ப 3/4. பாருங்க, பேசிக் இதுதான். ஒரு சைன், முதல்ல சைன் கண்டுபிடிக்கிறோம். சைன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா 3/5 நம்ம கொடுத்துட்டோம். காஸ் கண்டுபிடிக்கணும். நல்லா நம்பிச்சுங்க, காஸ் கண்டுபிடிக்கணும். காஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அதாவது இந்த நம்பரை அப்படியே ஸ்கொயர் பண்ண வேண்டியதுதான். பெரிய நம்பர் கர்ணம் 5 square 3 square plus x square 25 9 x square. இதை கொண்டு வாங்க. 25 மைனஸ் 9 16 எக்ஸ் ஸ்கொயர் 4 எக்ஸ் ஸ்கொயர் தான் அடுத்துள்ள பக்கம். எக்ஸ் ஸ்கொயர் தான் அடுத்துள்ள பக்கம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், இந்த மதிப்புகளை மட்டும் கொஞ்சம் தெளிவா பாத்துங்க. இதை ஈஸியா கண்டுபிடிச்சீங்கன்னா போதும். காசு வந்து அடுத்துள்ள பக்கம் போய் கர்ணம், tan வந்து எதிர்பக்கம் போய் அடுத்துள்ள பக்கம். மிச்சம் 3 பேர் கேட்கறாங்க. மிச்சம் 3 பேர் நமக்கு என்னன்னு தெரியும். கொசிக்கன் கேட்டா நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்ப காசு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கொசிக்கன் அப்படின்ற ஒரு ஆளை கேட்கறாங்க. கொசிக்கன் தீட்டா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன பண்ணோம்? யாரோட தலைகீழ? 1 பை சைன் தீட்டாவோட தலைகீழ. சைன் நம்ம சைன் அவங்களே கொடுத்துட்டாங்க 3/5. அதோட தலைகீழ என்னவா மாறும்னா 5/3 மாறும். தென் சீக்கன் தீட்டா கேக்குறாங்க. சீக்கன் யார் அப்படின்னா 1 பை காஸ் தீட்டா. காஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். காஸ் தீட்டாவோட வேல்யூ என்ன அப்படின்னா 4/5. அப்ப அதோட தலைகீழனா 5/4. காட் தீட்டா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். காட் தீட்டான்றது யார் அப்படின்னா 1 பை tan theta. அப்போ 1 பை tan தீட்டானா டானோட மதிப்பு என்ன அப்படின்னா 3/4. அதை தலைகீழ மாத்தினால் 4/3. இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு கேள்வி கொடுக்கப்படும் பொழுது அந்த கேள்வியில என்ன நீடு அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பேசிக்கான கொஸ்டின் தான், ரொம்ப கஷ்டமான கேள்விலாம் இல்ல. சைன் தீட்டாவோட மதிப்பு வந்து 3/5. அவங்க கேள்வி பாருங்களேன், ஒரு சைனோ காசோ டேனோ கொடுக்கப்பட்டிருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். சைன் வந்து 3/5 கொடுத்துட்டா, இப்ப சைன் 3/5 கொடுத்ததால நம்ம என்ன பண்ண போறோம்னா இதுல இருந்து காசு முதல்ல கண்டுபிடிக்கணும். ஒரு கேள்வி நமக்கு கொடுக்கப்படும் பொழுது சைன் கொடுத்திருந்தா காசு கண்டுபிடிக்கணும், காசு கொடுத்திருந்தா சைன் கண்டுபிடிக்கணும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? எப்பவுமே ஒரு கொஸ்டின் ரெண்டு விஷயங்கள்ல தான் இருக்கும். ஒன்னு சைனா இருக்கும் அல்லது டேனா இருக்கும், காசா இருக்கும். சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நான் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கணக்கை நான் உங்களுக்கு வேற மாடல்ல கொஞ்சம் ஈஸியா சொல்றேன். இப்போ சைன் கொடுக்கப்பட்டிருந்தா காசு கண்டுபிடிக்கணும், காசு கொடுக்கப்பட்டிருந்தா சைன் கண்டுபிடிக்கணும். எப்பயுமே இது ப்ரொசீஜர்.
சைன் கொடுக்கப்பட்டிருந்தா காஸ் கண்டுபிடிக்கணும், காஸ் கொடுக்கப்பட்டிருந்தா சைன் கண்டுபிடிக்கணும். அப்போ இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சைன் கொடுக்கப்பட்டது, சைன் கொடுக்கப்பட்டதுன்னா 3/5 கொடுக்கப்பட்டது. காஸ் கண்டுபிடிக்கணும். காஸ் என்ன பண்ணணும்னா முதல்ல கீழே என்ன நம்பர் இருக்குதோ அந்த நம்பர் எழுதிக்கணும். என்ன பண்ணணும்? கீழே என்ன நம்பர் இருக்குதோ அந்த நம்பர் எழுதிக்கணும். பாருங்க, சைன் கொடுத்தா காஸ் கண்டுபிடிக்கணும், காஸ் கொடுத்தா சைன் தான் ரூல். எப்பயுமே நீங்க இதெல்லாம் போடுறதை விட நான் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் சைன் கொடுத்துருக்காங்க, காஸ் கண்டுபிடிக்கணும். கீழே என்ன நம்பர் இருக்குதோ அதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு பாருங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல இந்த நம்பர் கீழே நம்பரோட ஸ்கொயர்ல இருந்து மேல நம்பர் ஸ்கொயரை கழிச்சிருங்க. இதெல்லாம் இவ்வளவு பெருசு போட்டுட்டு இருக்காதீங்க. அப்போ இது என்ன வரும்னா √25 மைனஸ் 9/5, அதுதான் √16, 16/5, that is 4/5. ஷார்ட்டா முடிச்சிருங்க. என்ன நம்பர் கொடுத்தாலும் அந்த மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கொஸ்டின்ல காசு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பாருங்க, இன்னொரு கணக்கு நான் போடுறேன். ஒரு கொஸ்டின்ல அந்த ரூட்ல கூட வரலாம். அதாவது கொஸ்டின் ரூட்ல எல்லாம் வரக்கூடாதுன்னா இல்ல, ரூட்ல கூட வரலாம். நீங்க கணக்கெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் படம்லாம் வரைஞ்சுலாம் போட வேண்டாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, cos theta is equal to 5/8 கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் ஏதோ கேக்குறாங்க. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா tan thetaன்னு கேட்டிருக்காங்க, இல்ல ஏதோ ஒண்ணு cot thetaன்னு கேக்குறாங்க. இதான் கேள்வி. ஃபர்ஸ்ட் உங்களோட வேலை என்னன்னா sin theta கண்டுபிடிக்கணும். sin எப்படி கண்டுபிடிக்கணும்னா கீழே இருக்க நம்பரை அப்படியே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மேல இருக்கிற நம்பர்ல கீழே இருக்கிற நம்பர் ஸ்கொயர் பண்ணி மேல இருக்கிற நம்பர் ஸ்கொயரை கழிக்கணும். அப்ப என்ன வரும் பாருங்க, 64 மைனஸ் 25/8, 64ல இருந்து 25 கழிக்கணும். முதல்ல 60ல இருந்து 20 கழிங்க 40, 40ல இருந்து 5 கழிச்சா 35, 35 கூட ஒரு 4 கூட்டினா 39, 39/8. இதுதான் சைன் தீட்டா. அப்ப சைனும் காசும் தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணிடலாம்னா மத்தவங்க எல்லாரையும் கண்டுபிடிக்கலாம். அப்ப tan theta அப்படின்னு சொல்லக்கூடிய எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா sin by cos. நீங்க எதிர்பக்கம் கர்ணம் அந்த விஷயத்துக்கு போக வேண்டாம். அப்போ இது எவ்வளோ, சைன் எவ்வளோ, 39/8, ரூட் 39/8, இது 5/8, இந்த 8 8 கேன்சல். அப்போ ரூட் 39/5. சிம்பிளா. இப்போ ஒரு கொஸ்டின்ல பேசிக் யாரு அப்படின்னா காசும் சைனும் தான். பேசிக் யாரு அப்படின்னா காசும் சைனும் தான். காசு கொடுத்தா சைன் கண்டுபிடிக்கணும், சைன் கொடுத்தா காசு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும்னா நான் சொன்ன மாதிரி நீங்க கீழே இருக்க நம்பர் அப்படியே போட்டுங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா 4 சாய்ஸ் இருக்கு, 4 சாய்ஸ்ல 8 வரக்கூடிய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தான் கேள்வின்னு வச்சுங்களேன், 5/8 சைன் வந்து கண்டுபிடிக்கணும். சைன் கண்டுபிடிக்க சொன்னா என்ன பண்ணா போதும்னா பை 8 போட்டுரும். பை 8 போட்டுட்டா பை 8ல 2 சாய்ஸ் தான் இருக்கும். அப்போ அந்த 2 பேரை நம்ம உத்து நோக்கினாவே அதுல இருந்து அடுத்த சாய்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்மளுடைய வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கணும்னா sine to cos, cos to tan. பாருங்க, இன்னொரு கணக்கு போடுறேன்.
இப்ப பாருங்க, ஒரு sin theta வந்து 7/10 எனில் கொசிக்கன் வந்து சீக்கன் தீட்டா. சீக்கன் தீட்டா என்ன எனில் சீக்கன் தீட்டா காண்க, இதான் கேள்வி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் சைன் கொடுத்துருக்காங்க, காஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த 10 கீழே போட்டுக்கணும். போட்டாச்சா? ரூட் போட்டுக்கிட்டு கீழே இருக்கிற நம்பர் ஸ்கொயர்ல இருந்து மேல இருக்கிற நம்பர் ஸ்கொயரை கழிக்கணும். அப்ப கழிக்கும் போது என்ன நடக்கும்னா இது 100, இது ஒரு 49/10, that is equal to root 51/10. உங்களுக்கு யார் வேணும்? சீக்கன் வேணும். அப்ப secant theta equal to 1 by cos theta. காசை நம்ம கண்டுபிடிச்சோம், அதோட தலைகீழி தான். அப்ப அதோட ஆன்சர் 10 பை ரூட் 51. பாருங்க, ஒண்ணுமே கிடையாது, ரூட் 51. ரொம்ப ஈஸியான விஷயம் தான். அப்போ சைன் கொடுத்துட்டா நம்ம காசு கண்டுபிடிக்கணும், காசு கொடுத்துட்டா சைன் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் மீதி எல்லாரையும் கண்டுபிடிக்கலாம். சரி, இப்ப tan கொடுத்துருக்காங்க, கொஸ்டின்ல tan கொடுத்துருக்காங்க, போடுற பாருங்க. உங்க கொஸ்டின் பேப்பர்ல tan கொடுத்துட்டாங்க. Tan theta equal to 4 by இல்ல 3/4 வச்சுப்போம். Tan theta வந்து 3/4. உங்களோட கொஸ்டின் ஏதோ ஒன்று வருது. என்ன கொஸ்டின் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கொசிக்கன் தீட்டாவை கண்டுபிடிங்க, சீக்கன் தீட்டாவை கண்டுபிடிங்க, இதான் கேள்வி. கொஸ்டின் வந்து 3/4, tan வந்து என்னதுங்க 3/4, tan வந்து 3/4. உங்களை என்ன கேட்கிறாங்கன்னா கொசிக்கன் தீட்டாவும் சீக்கன் தீட்டாவும் கேட்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் tan அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா sin theta by cos தீட்டான்னு சொல்லக்கூடியவர். அப்போ sin எப்படி எழுதணும் அப்படின்னா cos எப்படி எழுதணும் அப்படின்னா முதல்ல இவங்க ரெண்டு பேரும் எழுதிக்கணும். பாருங்க, tan கொடுக்கப்பட்டிருந்தா இவங்க ரெண்டு பேரும் எப்படி எழுதணும்னு நான் சொல்றேன். Sin by cos, tan அப்படின்றது என்னங்க? Sin by cos. மேல இருக்கிற ஆளு sin, கீழே இருக்கிற ஆளு cos. மேல என்ன நம்பர் இருக்குது? 3. அந்த நம்பரை இங்க போட்டுக்கணும். கீழே இருக்கிற ஆளு cos, அப்போ இந்த நம்பரை 4ன்னு போட்டுக்கணும். இதோட முடிஞ்சிச்சா? கீழே இருக்க நம்பரை ஃபில் பண்ணணும். கீழே இருக்க நம்பரை ஒண்ணும் பண்ண தேவையில்ல. 3 ஸ்கொயர் பிளஸ் 4 ஸ்கொயர், கீழே ரூட்டுக்குள்ள 3 ஸ்கொயர் பிளஸ் 4 ஸ்கொயர். 3 ஸ்கொயர் எவ்வளோங்க? 9. 4 ஸ்கொயர் எவ்வளோங்க? 16. அப்ப ரூட் 25. இதை சுருக்கினால் 3/5. அதே மாதிரி இங்கேயும் என்ன கிடைக்கும்னா cos theta is equal to 4/5. பாருங்க எவ்வளவு ஈஸியா இந்த sin to cos tan to cos நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்தது என்ன கேட்கறாங்களோ அதுல இருந்து நம்ம கொண்டு வந்துடலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்களேன், என்ன கேட்கறாங்களோ அதுல இருந்து நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, 3 மாடல் நான் உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி போடுறேன். ஒரு கொஸ்டின் எப்படிலாம் இருந்தா என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றது நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ ஒரு கொஸ்டின் பாருங்க, சைன்ல இருக்கு. sin theta equal to ஏதோ ஒரு மதிப்பு 9/14, 9/11 இருக்குது.
இன்னொரு question, cos theta is equal to 5/7 இருக்கு. அடுத்தது tan theta equal to ஒரு 7/9 இருக்கு. சைன் கொடுத்திருந்தா ஃபர்ஸ்ட் யாரை கண்டுபிடிக்கணும்? காசை கண்டுபிடிக்கணும். ரூல். காசு கொடுத்திருந்தா யாரை முதல்ல கண்டுபிடிக்கணும்? சைன் கண்டுபிடிக்கணும். tan கொடுத்திருந்தா அதை ரெண்டா பிரிச்சு கண்டுபிடிக்கணும். ஒன்னு சைனை கண்டுபிடிக்கணும், இன்னொன்னு காசை கண்டுபிடிக்கணும். ஏன்னா நமக்கு என்ன தெரியும்னா tan தீட்டாவோட மதிப்பு sin by cos. சரிங்க, இப்ப காசு கொடுத்துட்டாங்க, சைனை கண்டுபிடிக்கணும். அப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்? Sin to cos, cos to sin. கீழே இருக்க நம்பர் பொதுவானது, அந்த நம்பரை ஃபர்ஸ்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் என்ன எழுதணும்? சைன் டு காஸ்ல ரூட் ஆஃப் மேல இருக்கிற கீழே இருக்கிற நம்பர்ல ஸ்கொயர் பண்ணி மேல இருக்கிற நம்பர் கழிக்கணும். அப்ப இங்கேயும் அதே மாதிரி 7 ஸ்கொயர் மைனஸ் 5 ஸ்கொயர். அப்ப 121 மைனஸ் 89 பை 11. இங்க பாருங்க என்ன கிடைக்கும்? சைன் ஒரு 49 மைனஸ் 36 பை 7, 120. 120ல இருந்து 80 கழிச்சா 40, 40ல இருந்து 9 கழிச்சா 31, இங்க ஒரு 2. அப்போ ரூட் 32 பை 11. இங்க எவ்வளவு கழிக்கிறீங்க? 3க்கு 3, ரூட் 13 பை 7. நம்ம கிட்ட யார் கிடைச்சிருச்சுன்னா காசு தெரியும், சைன் தெரியும். இதை வச்சு tan கண்டுபிடிக்கலாம், காட் கண்டுபிடிக்கலாம், கொசிகன் கண்டுபிடிக்கலாம், சீக்கன் கண்டுபிடிக்கலாம். Tanனா என்ன? Sin by cos. கொசிகன்னா என்ன? சைனோட தலைகீழ. காஸ்னா என்ன? சீக்கனோட தலைகீழ. காட்னா என்ன? டானோட தலைகீழ. சரிங்க, இப்ப tan கொடுத்துருக்காங்க. இவங்கள இருந்து யாரை கண்டுபிடிக்கணும்னா சைனையும் காசையும் கண்டுபிடிக்கணும். அப்போ நமக்கு சைன் பை காசு நல்லா தெரியும். அப்ப மேல இருக்க நம்பர் சைன், கீழே இருக்க நம்பர் காசு. அப்புறம் கீழே இருக்கிற நம்பர் ரெண்டு பேருக்கும் பொதுவானது. அப்ப என்ன பண்ணணும்னா root of 7 square plus 9 square, அந்த ரெண்டு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி கூட்டிக்கணும். இதுதான் இதுல முக்கியமான விஷயம். அப்ப 7 பை ரூட் ஆஃப் ஒரு 49 பிளஸ் 81. இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு 9 பை ரூட் ஆஃப் 49 பிளஸ் 81. அப்ப 7 பை ரூட் ஆஃப் இதை கூட்டுறோம், கூட்டும் போது 10, ஒரு 130. இங்க அதே மாதிரி 9 ரூட்டுக்குள்ள 130. இப்படி தாங்க ஒரு sine to cos, cos to டேனை கண்டுபிடிக்கணும். இது ரொம்ப முக்கியமான பேசிக். இதுதான் ரொம்ப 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 முக்கியமான பேசிக் கணக்கு வந்து இதுதான். இதை கொஞ்சம் நல்லா பாத்துக்கணும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட நோக்கம் என்னன்னா முக்கோணம்லாம் படம்லாம் வரைஞ்சு எதிர்பக்கம் கர்ணம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அதெல்லாம் சொன்னேன். அப்ப ஃபர்ஸ்ட் கணக்கு போடும்போது என்ன லாஜிக் யோசிக்கணும் அப்படின்னா, ஒரு கொஸ்டின் சைன் கொடுத்திருந்தா காசு முதல்ல கண்டுபிடிச்சிடணும், காசு கொடுத்திருந்தா சைன் கண்டுபிடிக்கணும். அப்ப சைன் டு காஸ், காசு இதை போடுறதுக்கு ஒரு 30 செகண்ட்ஸ் தான் ஆகும். என்ன பண்ணணும்னா சைன் கொடுத்துருக்காங்க காசு கேட்கறாங்களா, கீழே இருக்க நம்பர் அப்படியே ஃபில் பண்ணிக்கணும். காசு கொடுத்துருக்காங்களா சைன் கேட்கறாங்களா, கீழே இருக்க நம்பர் அப்படியே ஃபில் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மேல இருக்க நம்பர் எப்படி எழுதணும் அப்படின்னா ஒண்ணும் பண்ணக்கூடாது, கீழே இருக்க நம்பரோட ஸ்கொயரை மேல இருக்க நம்பரை கழிக்கணும்.
இப்போ 11 ஸ்கொயர் மைனஸ் 9 ஸ்கொயர், அதே மாதிரி 7 ஸ்கொயர் மைனஸ் 5 ஸ்கொயர், இவங்க ரெண்டு பேரும் சைன் காசு கண்டுபிடிக்குது. Tan கொடுத்துருக்காங்க, tanல இருந்து சைன் காசு எப்படி கண்டுபிடிக்குதுன்னா ஒண்ணும் பண்ண வேண்டாம். சைன் tanன்றது sin by cos, இது உங்களுக்கு தெரியும். அப்போ sin theta equal to 7 by root of 7 square plus 9 square, cos theta is equal to 9 by root of 7 square plus 9 square. எங்கனா இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கணும், இதான் வித்தியாசம். சரிங்களா? அதனால எதிர்பக்கம் கர்ணம் எது முக்கோணம் வரைஞ்சி அதுல கோணத்தை குறிச்சு இதெல்லாம் எதுவும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? அப்ப சொல்ற அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் பொறுமையா யோசித்தீங்கன்னா இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சரிங்களா?